இன்றைய நாள் என் பிள்ளையே, தேவன் உன் வாழ்க்கையில் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடத்துவார். நீ நினைக்காத வழியில், நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கர்த்தர் தமது வல்லமையை வெளிப்படுத்துவார். நேற்று உன்னை கண்ணீரில் வைத்த சூழ்நிலை இன்று சாட்சியாக மாறும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கும். தாமதமான ஆசீர்வாதங்கள் திடீரென வந்து சேரும். நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே என்று இயேசு இன்று உனக்குச் சொல்கிறார். மனுஷர் முடியாது என்ற இடத்தில் தேவன் தமது அதிசயத்தை ஆரம்பிப்பார். இன்றைய நாள் சாதாரண நாள் அல்ல. இது அற்புதத்தின் நாள், இது அதிசயத்தின் நாள், இது உன் வாழ்க்கை மாறும் நாள். நம்பிக்கை வைத்திரு, ஜெபத்தில் நிலைத்திரு. உன் அப்பா நான் உன்னை அதிசயமாக நடத்துவார். எதிர்பாராத அற்புதம் நடக்கும் தருணம். அன்பான என் பிள்ளையே, நீ எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்த அந்த கணத்தில் நான் அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ கதவுகள் எல்லாம் மூடப்பட்டதாக நினைக்கும் நேரத்தில் நான் நீ நினைக்காத ஒரு வழியை திறக்கிறேன். நீ கண்ணீரோடு மௌனமாக ஜெபித்த அந்த இரவுகள் என் முன் மறக்கப்படவில்லை. மனிதர்கள் இனி முடியாது என்று சொன்ன இடத்தில் நான் இப்போதுதான் ஆரம்பம் என்று சொல்கிறேன். தாமதமாகிறது என்று நினைக்காதே. என் நேரம் ஒருபோதும் தவறாது. ஒரே நிமிடத்தில் சூழ்நிலை மாறும். ஒரே செய்தியில் வாழ்க்கை திரும்பும். ஒரே தொடுதலில் நோய் விலகும். ஒரே ஆசீர்வாதத்தில் நீ தலை உயர்த்துவாய். நீ எதிர்பாராத அந்த தருணத்தில், நீ கனவிலும் நினைக்காத வகையில் என் அற்புதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். அதுவரை நம்பிக்கையை விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். அற்புதம் வரப்போகிறது, மிக அருகில்.
உங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்யப் போகிறார். அன்பான தேவ பிள்ளையே, இன்று ஆண்டவர் உங்களிடம் சொல்லும் உருக்கமான வார்த்தை இதுதான். பாருங்கள், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இப்பொழுதே அது முளைக்கிறது. நீங்கள் அதை காணவில்லையா? ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினொன்று. உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த கவலை, மனதில் சுமையாக இருந்த பாரம், பேசப்படாமல் இருந்த கண்ணீர், அவை அனைத்தையும் ஆண்டவர் கவனித்திருக்கிறார். மனிதர்கள் கைவிட்ட இடத்தில், நம்பிக்கை முடிந்ததாக நீங்கள் நினைத்த நேரத்தில், ஆண்டவர் தமது வல்லமையான கரத்தால் ஒரு புதிய ஆரம்பத்தை உங்களுடைய வீட்டில் தொடங்கப் போகிறார். உடைந்த உறவுகள் சீராகும், நின்று போன ஆசீர்வாதங்கள் நகரும், பிள்ளைகளின் வாழ்க்கையில் தெளிவு வரும். உங்கள் வீட்டின் மீது அமைதி குடியிருக்கும். இது மனிதன் செய்யும் மாற்றம் அல்ல, ஆண்டவர் தாமே செய்கிற புதிய காரியம். அதற்காக பயப்படாதீர்கள். தாமதமாக தோன்றினாலும் அது தவறாகாது. இன்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள், கர்த்தாவே, என் குடும்பம் உம்முடையது. நீர் தொடங்கும் புதிய காரியத்தை நாங்கள் கண்ணால் காணச் செய்யும்.
உன் பிள்ளைகளுக்காக நீ தினமும் கவலைப்படுவதை நான் அறிவேன். இந்த உலகத்தின் தீமை அவர்களை அணுகுமோ என்று உன் மனம் கலங்கி இருக்கலாம். ஆனால் கேள்,
உன் பிள்ளைகள் என் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். நான் அவர்களை சுற்றி காவலாக நிற்கிறேன். தீமை அவர்களை அணுகாது. தவறான நட்புகளை நான் தூரப்படுத்துவேன். தவறான பாதைகளை நான் மூடுவேன். நல்ல வழியில் அவர்களை நடத்துவேன். அவர்களுக்கு ஞானமும் நல்ல எதிர்காலமும் தருவேன். பயப்படாதே, உன் பிள்ளைகள் என் பாதுகாப்பில் முழுமையாக காக்கப்படுகிறார்கள்.
ஒன்று, என் பிள்ளையே, நீ தேவனால் அன்புடன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவன், பட்டவள். நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ மதிப்புமிக்கவன், விலை மதிப்பற்றவன். இரண்டு, பயப்படாதே. இயேசு எப்போதும் உன்னுடன் இருக்கிறார். பள்ளியிலும் வீட்டிலும் நண்பர்களிடையிலும் கர்த்தர் உன் கையை பிடித்து நடத்துகிறார். மூன்று, நீ படிப்பிலும் வாழ்க்கையிலும் உயர்த்தப்படுவாய். உன் முயற்சிகளை தேவன் ஆசீர்வதிப்பார். உன் எதிர்காலம் தேவனின் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான்கு, தவறு செய்தாலும் இயேசு உன்னை விட்டு விலக மாட்டார். மனந்திரும்பி ஜெபித்தால் கர்த்தர் உன்னை மன்னித்து மீண்டும் எழுப்புவார். ஐந்து, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் வார்த்தைகள் நல்லதாகவும் உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். அன்புள்ள ஆண்டவரே, இயேசுவே, என் வாழ்க்கையில் நீர் வைத்துள்ள உறவுகளை உமது அன்பால் ஒன்றிணைக்குமாறு ஜெபிக்கிறேன். என்னை சுற்றி இருப்பவர்கள் தவறான புரிதலால் விலகாமல் உமது சமாதானத்தால் என்னிடம் நெருக்கமாக இருக்கச் செய்யும் ஆண்டவரே. பகை, பொறாமை, கோபம் எல்லாம் அகற்றி அன்பு, பொறுமை, மன்னிப்பு நிறைந்த இதயங்களை எங்களுக்கு தாரும். நான் பேசும் வார்த்தைகளும் நடக்கும் வழிகளும் உமது அன்பை பிரதிபலிக்கட்டும். என்னை விட்டு விலகியவர்கள் மீண்டும் திரும்பி வந்து உறவுகள் சீராகி ஒற்றுமை பெருகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன் என்று ஜெபியுங்கள். நான் உங்களோடு உங்கள் குடும்பத்தோடும் என்றென்றும் இருப்பேன். உன் அப்பா சொல்லுகிறேன், கேள். நீ இன்று வறுமையை காணலாம், ஆனால் வறுமை உன் முடிவு அல்ல. நான் உன்னை குறைவுக்காக அல்ல, நிறைவுக்காக உருவாக்கினேன். உன் கைகளின் உழைப்பை நான் ஆசீர்வதிப்பேன். நீ விதைத்த கண்ணீருக்கு நான் அறுவடையாய் சந்தோஷம் தருவேன். கடன் உன் அடையாளம் அல்ல, ஆசீர்வாதமே உன் சாட்சியம். பயப்படாதே, நம்பிக்கையை விடாதே. என் நேரத்தில், என் வழியில் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். வறுமை உன் இலக்கு அல்ல, ஆசீர்வாதமே உன் பயணம்.
M G D L Creation.